பூங்காவில் பல பூச்சிகள் தங்கள் கூண்டை நெய்து கொண்டிருந்தன. அவற்றில் ஒரு சிறிய பூச்சி சொன்னது, நான் காத்திருக்க மாட்டேன். உடனே வண்ணத்துப் பூச்சி ஆகணும். அது தன் கூண்டை உடைத்து வெளியேற முயன்றது. ஆனால் அதன் சிறகுகள் பலவீனமாகவும் ஈரமாகவும் இருந்ததால் பறக்க முடியவில்லை. அது தரையில் விழுந்தது. அதைப் பார்த்து ஒரு வயதான வண்ணத்துப் பூச்சி சொன்னது, அழகு வளர பொறுமை தேவை, குட்டி. ஒவ்வொரு விஷயத்திற்கும் நேரம் வேண்டும். அந்தச் சிறிய பூச்சி அவள் சொன்னதை நினைத்து அமைதியாக காத்திருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு அது மீண்டும் வெளியே வந்தது. இப்போது அதன் சிறகுகள் வானவில் நிறங்களில் ஜொலித்தன. அது எல்லாவற்றிலும் உயரமாக பறந்தது. பாடம்: பொறுமையும் முயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம். எல்லா அழகும் நேரம் எடுத்துக்கொண்டே உருவாகும்.